வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
வேலையெல்லாம் முடிச்சிட்டியா லட்சுமி? ஆமா ராணியக்கா, எல்லாம் முடிஞ்சு பார்த்துக்கிடுங்க. பிள்ளை எங்க? வீட்லையா? பிள்ளைகளா தீபாவளிக்கு பண்டம் செய்ததை என் தங்கச்சியை விட்டு கொடுக்கலம்மா. என் தங்கச்சியை மூணை வர சொன்னேன். பையன் ஃபுல்லாக கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு கிரிக்கெட்லேயே கிறுக்கா இருக்கான். அதான் இப்போ என் ரெண்டு மூணு வளர்ந்தான் ஸ்கூட்டியில் போன அவ கொண்டு கொடுத்துட்டு வரேனே. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரி சரி. இந்த தடவை அதிரசம் செய்யறதுக்கு தான் ரெடி பண்ண மாவை கொஞ்சம் தண்ணி கூடி போச்சு பத்துக்க. அதை என்ன பண்ணனே தெரியாம அப்புறம் எண்ணெயில் அப்படியே ஊற்றி ஊற்றி எடுத்தேன். ஓரளவு பிரியாம வந்துச்சு. நல்லாதாக்கா இருந்துச்சு, நல்லாதான் இருந்துச்சு. வா லட்சுமி, நான் என்னத்தை செய்தாலும் நீ ஒருத்தி என்ன நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிய. அது நல்லா இல்லாட்டு கூட நீ மட்டும்தான் சொல்லுவா. அட போவாங்க ராணியக்கா, நிஜமா தான் சொல்லி நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிடும் போதெல்லாம் அதிரசத்துல தண்ணி கூடின மாதிரிலாம் தெரியல. என்னக்கா ஒரே கதையா இருக்கு? வா வசந்தி, நேரம் போகல பின்ன என்னத்த பண்றது? ம் சின்ன பொண்ணு பொம்மாளையும் பாத்தீங்களாக்கா? காணவே இல்ல. காலையில ரெண்டு பேரும் தானே சேர்ந்து தெரிஞ்சியே, இப்ப எங்க கிட்ட வந்து கேக்கிய? என்ன கீதா இந்த பக்கம் வீட்டை சுத்தி நல்லா மரங்களை நட்டு விட்டுக்கிட்டு நல்லா காத்து வாங்கி இளப்பாரிட்டு இருக்கிறீங்களா? இளப்பாரிக்கிட்டு என்ன வந்ததும் வராததுமா லூசு மாதிரி என்கிட்ட வந்து கத்துக்கிட்டு இருக்கு. ஏன் கீதா இப்ப என்ன நடந்து போச்சு? என்ன கீதா வந்த வரத்துல நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா எங்களை என்னத்த புரியும்? உங்க வீட்டுல உள்ள மரம் முறிஞ்சி அப்படியே என் வீட்டுல வந்து கிடக்குது. ஆ கஷ்டப்பட்டு கட்டின வீடாக்கம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறிய? எது மரம் முறிஞ்சு உன் வீட்டுல கிடக்குதா? காலையில நானும் பார்த்தேன், மரம் எல்லாம் முறியல, ஒரு கிளை மட்டும் உன் வீட்டுல லைட்டா தட்டுது. ஆ அதுக்கு நான் இப்ப என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியுமா? என்ன பண்ண முடியும்னு அசால்ட்டா என்கிட்ட கேக்குறிய? இங்க பாருங்க, ஆளு விட்டு ஒண்ணுல மரத்தை முறிச்சு எடுங்க. எது மரத்தை முறிச்சணுமா? ஏன் நீ நட்டு உண்டாக்கி வச்சியோ மரத்தை முறிக்கிறதுக்கு? இங்க பாரு கீதா, ஒவ்வொரு பண்டிகை வரும்போதும் அது முடிஞ்ச உடனே நீ எதையாவது கெட்டிக்கிட்டு வந்து சண்டைக்குன்னு வந்துட்டு இருக்கா பாத்துக்க. என்ன கீதா, லைட்டா ஒரு கிளை தானே வருது, அதுவும் உன் வீட்டையா தட்டுது, காம்பவுண்ட்ல தானேமா லைட்டா தட்டுது, இதுக்கெல்லாமா சண்டை வர முடியும்? ஆஹா நல்லா சொல்லுவிய. ம் உங்க வீட்டுள்ள அப்படி தட்டுனாதான் உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த மரத்தை முறிச்சாதான் என்ன? இங்க பாரு கீதா, உன் வீட்டுல வருது அந்த கிளைய முறிச்சு விடுங்கன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நான் ஏன் மரத்தை முறிச்சணும்? ஆ அதுல உள்ள கிளை எல்லாம் இங்க வந்து தட்டி ஏதோ நான் தான் அந்த வீட்டுல ஃபுல்லா கிளீன் பண்ணி எடுத்து அவ்வளவு குப்பையுமா கிடக்குது. இலை எல்லாம் உதிர்ந்து இந்த மழை நேரம் என்னால வேலை செய்ய முடியுமா? இது நல்ல கதையிலே இருக்கு. இனி கிளை வரக்கூடாதா? கிளை வேணா முறிச்சு தரேன், மரத்தை எல்லாம் முன்னால முறிக்க முடியாது கீதா. என்ன கீதா ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கா? நாங்களும் அங்க வாழண்டாமா? ஆ ஆமா ஆமா, நீங்க மட்டும் இருந்தா போதும், வேற யாரும் இருந்துடக்கூடாது. ம், இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு தானேக்கா. மரத்தை முறிச்சு விட வேண்டியதானே. அடுத்த எழு தொந்தரவா இருந்தா எல்லாருக்கும் ஒரு மாதிரி தானே இருக்கும். இதே இது உங்க வீட்டுல ஏதாவது வந்திருந்தாக்கா உங்களுக்கு தெரியும். புஷ்பா போதும் சிங்கி தட்டுனது. ஆ, நியாயத்தை பேசனா கிளைய வேணா முறிச்சு தரேன், மரத்தை என்னால முறிச்ச முடியாது. அது யாரு சொன்னா நான் கேட்கவும் மாட்டேன். கேட்க மாட்டேலா? எப்படி முறிச்சனு எனக்கும் தெரியும். நைட்டோட நைட்டா ஆளு கூட்டிட்டு வந்து எப்படி அந்த மரத்தை முறிச்சேன்னு பாருங்க. ம், சொல்லுவா. மரத்துல மட்டும் கைய வச்சு பாரு, தொட்ட கை வெட்டப்படும். பாக்கலாம். எவ்வளவு திமிரு இருந்தா என் கையை வெட்டுவேன்னு நீங்க சொல்லுவீங்க? ஏ போன அறிவு இல்லாம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. நீ எந்த தைரியத்துல ஏன் மரத்தை வெட்டுவேன்னு சொன்னா? அதனால நானும் சொல்லதான் செய்வேன். இங்க பாரு கீதா, காலங்காத்தாலே வந்து என்கிட்ட சண்டை வந்து நிக்காத, பீர் பத்துக்க. ஏதாவது இல்லாத பிரச்சனை எல்லாம் இழுத்துக்கிட்டு வராதே கீதா. உனக்கு நேரம் போலன்னா உன் கூட இருக்க வேலைகிட்ட பேசு, இல்லைன்னா எங்கேயாவது போய்கிட்டு வா. அதை விட்டுட்டு எங்க கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்க? ஷோ கடவுளே, இந்த நேரமா நான் இங்க வரணும்? என்ன சண்டை பொடியாளுவப்பா. நம்ம பங்கு ஏதாவது சொல்லலனா ம் இந்த கேங்க நம்மளே ஒரு மாதிரில நினைக்கும். சரி கீதா விடு, பிறகு பாத்துக்கலாம், கோவப்படாத. ஒரு மனசாட்சி வேண்டாமா வசந்தி அக்கா? பாருங்களா நீங்க வந்து எப்படி இருக்கு நீ. லட்சுமி நீ வா, இவகிட்ட பேசியெல்லாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ வா லட்சுமி. வசந்தி அக்கா அப்பவே சொன்னாவ, சொன்னதெல்லாம் கரெக்டு தான். அடி பாவி, நான் என்னத்த சொன்னேன், இப்படி கிளப்பி விட்டுட்டு போறா? என்ன வசந்தி, என்னத்த அப்படி கரெக்டா சொல்லி கொடுத்தா? நீ ஏதோ சொல்லி கொடுத்தாதான் கரெக்ட்னு சொல்லியா? ஏன் வசந்தி? ம், நாங்க போறேன், நீங்க தெரியாத மாதிரி வந்து சண்டை போடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தியோ? நீ வந்த உடனே அவளை வந்து ஆடிக்கிட்டு கிடக்கியா? ஐயோ ஏக்கா, நீங்க ஏக்கா ஏன் மேல கோபப்படுறீங்க? நான் எதுவுமே சொல்லல. என்ன கீதா, நான் உன்ட்ட அப்படி என்னத்த சொன்னேன்? நீங்க அன்னைக்கு சொன்னீங்க இல்லையாக்கா, ஆ லட்சுமியா ராணியா அவ்வளவு மட்டும்தான் வாழணும், அடுத்தது இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் எல்லாம் வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னீங்க இல்லையாக்கா? சொன்னது கரெக்டு தான். அடச்சி, ஏன் வசந்தி இப்படி இருக்கா? ஏக்கா நான் எதுவுமே சொல்லலக்கா. என்ன கீதா இப்ப என்ன கோத்துட்டு இருக்கா நீ? ச்சே, இவங்கள்ட்ட எல்லாம் பேசுறதும் சுவர்கிட்ட பேசுறதும் ஒண்ணுதாக்கா. வாங்க. ஆனா வசந்தி கூட இருந்துகிட்டே இப்படி பண்ண கூடாதுன்னா? இங்க இருக்கிறது நீ என்ன தாங்க போய் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா? ஐயோ ராணி அக்கா, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட கோவப்படாதீங்க. நிஜமாவே நான் எதுவுமே சொல்லல. அவ லூசு மாதிரி என்னமோ சொல்லிக்கிட்டு போறாக்கா. நான் எதுவுமே சொல்லலக்கா. எதுவுமே நீ போய் சொல்லாம தான் வாமன்ன வச்சு அவ உன்னை இப்படி சொல்லிக்கிட்டு போறாளா? என்ன வசந்தி? ம், புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அவ தார நாலு பச்சை மிளகுக்கும் ரெண்டு வெண்டைக்காய்க்குமா நீ இப்படி இருக்கியா? ஏக்க நான் தான் எதுவும் சொல்லலன்னு சொல்லி இல்லையா? சும்மா என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்காங்க பாத்துக்கிடுங்க. குற்றம் செஞ்ச நெஞ்சுதான் குறு குறுக்கம். உனக்கு கோவம் நல்லா வருது வசந்தி. ம், கண்டிப்பா சொல்லி கொடுத்துருக்கியா. சரி நீ விடு, நீ உன மரத்தோட முறிச்சண்டா அவள்கிட்ட பாத்துக்கலாம். நீ சும்மா இரு வா. கூட இருக்கிறவளையே நம்ப முடியல ராணியக்கா, எப்படி இருக்கிறவ பாருங்க. இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு. என்னத்த சொல்லதுக்கு, நம்ம கூட இருக்கிறதெல்லாம் அப்படிதானே இருக்குது. நீ கோவப்படாத, நீ வா என் வீட்டு கொஞ்ச நேரம்.
ச்சே, சும்மா என் வீட்டு பால என் பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருந்தேன். எதுக்குதான் இங்க வந்தேனே தெரியல. கீதால நல்லா இருப்பாளா? தேவையே இல்லாம என்ன கொத்து விட்டுட்டு போறா. நான் என்ன அப்படிதான் சொன்னனா? சொல்லதுக்கு சான்ஸே இல்லையே. ச்சே, ஷோ கடவுளே, இந்த நேரம் இங்க வந்ததுதான் தப்பு. நம்ம சொன்னாலும் ஒருத்தியும் நம்பவும் மாட்டாளவ. உங்கள்கிட்ட சொல்லி நிரூபிக்கணும்னு அவசியமே இல்லை. ச்சே, வர வர லட்சுமி வாய் கூடுதல் தான். அவ தர ரெண்டு ரூபா முருங்கைக்காய்க்கும் மாங்காய்க்கும் வெண்டைக்காய்க்கும் புளியங்காய்க்கும் நான் தெரியனா பாத்துக்கலாம். இல்ல என் நேரம் தப்பான நேரம் இங்க வந்துட்டேன்ப்பா. பாத்தீங்களாக்கா எவ்வளவு திமிரா என்ன பேச்சு பேசியாளுவ நீ. அவளுக்கு மேல தப்பு இருக்குன்னு காட்டிக்கவே மாட்டேங்கிறவ. நம்ம போய் கேட்டது என்னமோ லட்சுமி கிட்டதான். ராணி வரைஞ்சு கட்டிட்டு வந்ததை பத்தியலா? பார்த்தேன் பார்த்தேன். ம், அதனால தானே நானும் உனக்காக சப்போர்ட்ல பேசினேன். என்ன எல்லாரோடும் சேர்ந்து ஒண்ணு அமைக்கிற கூடாதுன்னு நான் பேசினேன். ஆமா, ஃபாத்திமாக்கா எங்க? அவங்க தானே வந்து சொன்னாவ, அவங்கள காணல. யாரு ஃபாத்திமாவா? அவ எல்லாமே கிளறி தானே விடுவா. பிரச்சனைன்னு வந்தா வருவாளா எப்படி? கீதா கீதா போயிட்டு வந்துட்டீங்களோ? நான் வர முன்னாடி ஏன் கிளம்புனிய? என்னக்கா எல்லாரும் சேர்ந்து தானே கிளம்பணும். இடையில நீங்க எங்க போனீங்க? ஐயோ போகலான்னு கிளம்பும் போது என் பிள்ளை ஒரே அழுக. தொட்டில உறங்கிட்டு இருந்த கீதா, அவளை அந்த உறக்கடத்திட்டு வரலான்னு போனா அதுக்குள்ள நீங்களே முடிச்சிட்டு வந்துட்டியே. ஆமா என்ன சொன்னாலுவ? ம், சொன்னதெல்லாம் இருக்கட்டு. ஆமா எல்லா பிரச்சனையிலையும் நீ லாஸ்டா எஸ்கேப் ஆயிரியே ஃபாத்திமா, அது எப்படி? எது எஸ்கேப் ஆனா? இங்க பாரு புஷ்பா, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வந்து எஸ்கேப் ஆகிற ஆளெல்லாம் நான் கிடையாது பாத்துக்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு. அதே மாதிரி கீதால ஒரு பிரச்சனைனா நான் முன்னாடி நிக்க உள்ள தைரியமும் எனக்கு இருக்கு. புரியுதா? இந்த பிள்ளை அழுததால தான் என்னால வர முடியல. இதுதான் கேப்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டுட்டு இருக்காத. ம், கொஞ்சம் மூடுங்க. பாரு கீதா, உன் முன்னாடியாச்சு என்னை எப்படிதான் திட்டியவனு பாரு. சோ கடவுளே, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. என் பிரச்சனை எனக்கு பெருசா இருக்கு, இதுல நீங்க வேற என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காதீங்க. சாரி கீதா சாரி. ம், பாத்துக்கலாம் கீதா, நீ வருத்தப்படாத. இன்னைக்கு எப்படியாவது ஆளு கூட்டிட்டு வந்து அந்த மரத்தை முறிச்சு எடுத்துறீ பாப்போம். அதுக்கு பிறகு எவா வாராணி. இங்க பாரு புஷ்பா, இந்த கேப் கிடைக்கும் போதெல்லாம் புகுந்து விளையாடுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதானே. சும்மா அவ கூட தெரியறது மாட்டான். உனக்கு நல்லா கிடைக்குதுன்னா நீயே வச்சுக்கிட்டு இரு. சும்மா அடுத்த ஏத்தி விடுற வேலை வேண்டாம். ஏத்தி விட்டனா அப்படின்னா என்னத்தை பாத்திமா ஏத்தி விட்ட? நீ என்னத்தை பார்த்தா நீ? ம், உன்னை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும். கேப் கிடைக்கும் போதெல்லாம் புகுந்து விளையாடிட்டு இருக்காத, போதுமா? என்னதான் கீதால கூட தெரிஞ்சாலும் அவளை ரொம்ப கைக்குள்ள போட்டு வச்சாலும் உண்மைதான் ஒரு நாள் ஜெயிக்கும், புரியுதா? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு தேவையில்லாம டயலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்க நீ. போதும் போதும், நீ யாரு எப்பேற்பட்ட ஆளுன்னு எல்லாம் எனக்கு தெரியும் புஷ்பா. ம், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. வந்துட்டாளுமா ஊர்ல நாலு பேர் இதை மாதிரி தெரியாதவ, அந்த நாலுல இது ஒண்ணு. ச்சே, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இவளை என்ன திட்டிட்டு போறா, அவளை என்ன திட்டிட்டு போறா? பேசாம நம்மள எங்கேயாவது போயிருக்கணும். இவ கூட வாழை பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்ச இல்லையா வியானம் தான். போட்டு எந்த ஆக்கலையும் போட்டு இனி வருவாளோ இல்லையா அப்ப பாத்துக்கலாம்.